நிறைய ரசிகர்கள் இப்போ பண்ணுற இந்த கையில் தான் சொல்கிறேன். இப்போ ரீசெண்டாக ஒரு சின்ன பொண்ணு வந்து என்கிட்ட பேசும்போது சொன்னா, ரொம்ப சின்ன பொண்ணு தான் அந்த அளவுக்குலாம், ஆனால் இப்போ பசங்களாம் நல்லா பேசுகிறாங்க, அது வேறு விஷயம். அந்த பொண்ணு வந்து பேசும்போது, ஆண்டி நீங்கள் ஏன் வந்து கையில் எப்போ பார்த்தாலும் டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்னா, என்னடா இது வம்பா இருக்குது, இந்த பொண்ணுக்கு சின்ன பொண்ணுக்கு என்ன சொல்கிறது நான்? ஆமாம்மா கரெக்டுமா, நடிக்க சொல்கிறாங்கம்மா அப்படி. பாவம் கயல். ஆனால் அந்த பொண்ணுக்கு பாருங்கள், என் மேலே கோவம் வருது, கயல் மேலே ஒரு பாசம் வருது. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்பாங்க, இந்த மாதிரி வந்து நீங்கள் அவங்கள அப்படி பண்ணுறீங்க இப்படி பண்ணுறீங்க, இது ஒரே குடும்பத்தில் வந்து அவங்க குடும்பத்தில் குழப்பம் பண்ணுறீங்க, அவங்களுக்கெல்லாம் மரியாதை இல்லாமல் பேசுகிறீங்க அப்படின்னு. ஆனால் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, அந்த கேரக்டர் அந்த மாதிரி, அந்த பெரியம்மா அண்ணா அந்த கேரக்டர் தான். இப்போ சில பேருக்கு என் பேர் கூட தெரியாது, பெரியம்மா வடிவு அதுதான் தெரியுது. ஸோ சில பேர் பெரியம்மாவினே கூப்பிட்டுருவாங்க. Life Style Tamizha சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய ஆதரவு கொடுங்க.